நாம் எல்லோரும் தான் பொறுப்பு. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக மனம் திறந்த நடிகர் அஜித்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னு நாம் பார்க்கும்பொழுது, நடிகர் அஜித் படங்களில் நடிப்பதை தாண்டி கார் ரேஸ், துப்பாக்கி சுடுதல் போன்ற பல விஷயங்களில் கவனம் செலுத்தி வருகிறார். சமீபத்தில் கார் ரேஸ் முடித்துக்கொண்டு இந்தியா திரும்பிய அவர் சில கோயில்களுக்கு குடும்பத்துடன் சென்று வந்திருக்கிறார். அதன் புகைப்படங்களும் இணையத்தில் வைரலாகி இருந்தது. இந்நிலையில் தற்போது நடிகர் அஜித்குமார் அளித்திருக்கும் ஒரு பேட்டி வைரலாகி வருகிறது. அதில் கரூர் கூட்ட நெரிசல் பலி சம்பவம் தொடர்பாக அஜித் பேசியிருக்கிறார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக நடிகர் அஜித்குமார் முதல் முறையாக மனம் திறந்துள்ளார். அந்த பேட்டியில் கரூர் கூட்ட நெரிசலை வைத்து தமிழ்நாட்டில் நிறைய நடந்துவிட்டது. கரூர் சம்பவத்துக்கு அந்த தனிநபர் மட்டுமே பொறுப்பல்ல, நாம் எல்லோருமே பொறுப்பு. நமக்கான கூட்டத்தை காட்ட வேண்டும் என்கிறதுக்காக கூட்டத்தை கூட்டுவதில் வெறி கொண்ட ஒரு சமூகமாக நாம் மாறிவிட்டோம். இது முடிவுக்கு வரவேணும். கிரிக்கெட் போட்டிக்கும் வந்து கூட்டம் கூடுதுங்க. ஆனால் அங்கே இதெல்லாம் நடக்காது. ஏன் இந்த துயரம் தியேட்டரில் மட்டும் நடக்குது? ஏன் சினிமா பிரபலங்களுக்கு மட்டும் நடக்குது? இது முழு சினிமா துறையையும் தவறான முறையில் பிம்பப்படுத்துது. ரசிகர்களின் அளவு கடந்த எல்லையற்ற அன்பு இது போன்ற நிகழ்வுகளை உருவாக்குதுங்க. இந்த மீடியாவும் படங்களில் முதல் நாள் முதல் ஷோவை ரசிகர்கள் அது அது செய்தாங்க இது செய்தாங்க என பெருசாக்கி காட்டுது. இது ரசிகர்கள் மனதை மாத்துது. அன்பு வையுங்கள் போதும், உங்கள் அன்பை காட்டுவதற்கு வேறு வழிகள் இருக்கின்றன என அஜித்குமார் தெரிவித்துள்ளார். மேலும் ரசிகர்கள் என் மீது பொழியும் அன்புக்கு நான் எப்போதும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆனால் அதே அன்பு காரணமாகத்தான் நான் குடும்பத்துடன் வெளியில் போகிறதில்ல. என் மகனை கூட நான் பள்ளிக்கு கொண்டு சென்று விட முடியாத சூழ்நிலை ஏற்படுதுங்க என அஜித் தெரிவித்துள்ளார்.